ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். நம் வாழ்க்கையில் பலவிதமான தானம் செய்திருப்போம், தர்மம் செய்திருப்போம். ஆனால் தானம் தர்மம் இரண்டுக்கும் வேறுபாடு என்ன? கொடுத்ததும் ஏன் கர்ணன் இறந்தான்? பரமாத்மாவின் விளக்கம். கிருஷ்ணரே, எனது மகன் கர்ணன் தானத்தில் சிறந்தவன். அவனது தானத்தினால் பெற்ற புண்ணியங்களை நீங்கள் யாசகமாக பெற்றீர்கள். அதனால் அவனது புண்ணியங்கள் மேலும் தானே அதிகரிக்க வேண்டும். தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பது தெரியுமா? நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நான் யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து விடுவேன். ஆனாலும் கடவுள் எனக்கு நல்லதே செய்வதில்லை என்று குறைபடுவார்கள். உண்மையில் அவர்கள் செய்த தானமானது தர்மத்தில் சேராது. தானம் வேறு, தர்மம் வேறு, இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு. இல்லை என்று கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்வது தானம். அவர்களிடம் இல்லை என்று தெரிந்து கொண்டு அவர்கள் கேட்காமலே தருவது நாம் தரும் தர்மம். தானத்துக்கும் தர்மத்துக்கும் உள்ள வேறுபாட்டை கர்ணனின் கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். கர்ணன் தான் தர்மங்களில் சிறந்தவன் என்று தெரியும். அப்படிப்பட்ட கர்ணனை போரில் வீழ்த்துவது மிக கடினம் என்று கண்ணனே கூறியிருப்பார். ஆகவே வீரனான கர்ணனை விவேகத்தினாலே வீழ்த்த வைத்தான் கண்ணன். தர்ம யுத்தத்தில் கர்ணனது தேர் சக்கரத்தை சகுதியில் புதைப்பட செய்து அந்த நிமிடங்களை அர்ஜுனனுக்கு சாதகமாக்கி கர்ணனின் மேல் அம்புகளை எய்த வைத்தான் கண்ணன். இருப்பினும் கர்ணனின் உயிரானது அவனை உடலை விட்டு அகலவில்லை. காரணம் அறிந்த கண்ணன் கிழவராக மாறுவேடத்தில் வந்து யாசகமாக கர்ணனிடம் அவனது புண்ணியங்களை பெற்று அவனுக்கு மோட்சத்தை அளித்தார். அச்சமயம் கர்ணனின் தந்தையான சூரிய பகவான் ஒரு சந்தேகம் வந்தது. தனது சந்தேகத்திற்கான கேள்வியை கர்ணனிடம் வைத்தார். கிருஷ்ணரே, எனது மகன் கர்ணனை தானத்தில் சிறந்தவன். அவனது தானத்தினால் பெற்ற புண்ணியங்களை நீங்கள் யாசகமாக பெற்றீர்கள். அதனால் அவனது புண்ணியங்கள் மேலும் தானே அதிகரிக்க வேண்டும். அவ்வாறு இருக்கையில் அவன் புண்ணியங்களை அவனை காப்பாற்றவில்லையா? காரணம் என்ன என்றார். ஒருவர் செய்யும் தர்மம் மட்டுமே புண்ணிய கணக்கில் சேரும், தானம் சேராது. ஒருவரின் புண்ணியத்தை கொண்டுதான் அவர்களின் வாழும் வாழ்க்கையானது இருக்கும் என்றார். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.